சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக கட்சி உடைந்தது, கூண்டோடு விலகிய முக்கிய புள்ளிகள், எடப்பாடியின் கதை ஒட்டுமொத்தமாக முடிந்து விடுமா? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதிமுகவில் திடீர் திடீர் மாற்றங்கள், இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் அரசியலில் நடக்கக்கூடிய அண்மை நிகழ்வுகளையும் உண்மை நிகழ்வுகளையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கிறது. திமுகவுக்கு அடுத்த கட்டமாக இரண்டாவது அல்லது மூன்றாவது பெரிய கட்சியாக அதிமுக கட்டாயம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனுபவம் வாய்ந்த கட்சி அப்படின்னே சொல்லலாம். ஆனால் எந்த கட்சியாக இருந்தாலும் உள்ள பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு உட்கட்சி பூசல் வந்து போயிட்டுருக்கு, சரிங்களா? அது வந்து யாருக்கு தெரியுமோ இல்லையோ, கட்சியுடைய தலைமைக்கும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நன்கு அறிவார் இதை. அது மக்களும் பார்த்தீங்கன்னா அறிஞ்சிருப்பார்கள், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகப்பெரிய இழப்பையும் பின்விளைவுகளையும் பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி பூசல் என்பது தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான திட்டங்களை வகுக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா கூண்டோடு விலகியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறிப்பாக அதிமுகவில் ஓபிஎஸ் உட்பட பதினைந்திற்கும் மேற்பட்ட முக்கியமான புள்ளிகளை வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வந்து நீக்கியிருக்கிறார். அது யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்று டிடிவி தினகரன், சரிங்களா? இன்னொன்று சசிகலா, ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், ஜேசிடிவி பிரபாகரன், அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெங்களூரு புகழேந்தி அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்முடைய அதிமுகவுடைய முக்கியமான அமைச்சர்களில் ஒருவராக, அதாவது இருந்தவர், முன்னாள் அமைச்சர்களில் ஒருவராக இருந்த நம்முடைய செங்கோட்டையன் அண்ணன் அவர்களையும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக கட்சியிலிருந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியிருக்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்களே வந்து பேசியிருக்கிறாரு, எனக்கு சார்பாக அதிமுகவிலே நிறைய பேர் இருக்கிறாங்க, எனக்கு ஆதரவானவங்க, நான் அவங்கள வந்து என் பக்கம் இழுத்துக்கணுன்னா கண்டிப்பாக வந்து கட்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னே சொல்ல முடியாது. ஏன்னா முக்கியமான நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஆனால் அவர் பெயரை குறிப்பிடலை. இது வந்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, ஒன்று சி வி சண்முகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று ஜெயக்குமார். காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி வகுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்னதே பார்த்தீங்கன்னா நம்முடைய சி வி சண்முகமும் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களும். அதாவது பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் நம்ம கூட்டணி வகுக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கிறோம். அதனால் பாஜகவுடன் கூட்டணி வேணாம், தனித்தே போட்டியிடலாம், இல்லை மற்ற கட்சிகளுடன் கூட்டணி வைத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்து விட்டதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா இவர்களும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக, ஓபிஎஸ் உடன் ஆதரவாக பார்த்தீங்கன்னா கூண்டோடு கட்சியிலிருந்து விலக உள்ளதாக தற்பொழுது தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் ஒரு அதிரடியான உத்தரவை விட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமிக்கு. அதாவது அதிமுகவில் மீண்டும் ஒருங்கிணைங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அது தொடர்பாக நம்ம இன்னும் நிறைய வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்துருங்க. நன்றி மக்களே. இது போல் அப்டேட்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.